Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள்.
செல்லா, இன்னைக்கு நடக்க போற நாய் ஷோல நீதான் ஹீரோ.
இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் தான். அந்த சம்பவம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு திருட்டு சம்பவம். கண்டிப்பாக நம்ம நாட்டில் கிடையாது, வெளிநாட்டில் தான். ஒரு வித்தியாசமான திருட்டை வந்து ஒருத்தர் நடத்தி பயங்கர ஃபேமஸாக இருக்காரு. பட் கடைசி வரைக்கும் அவர் மூஞ்சி நம்மளுக்கு தெரியல. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் நடந்திருக்கு. ஓமர் கேப்ரியல் முனோஸ் அப்படின்றவரை வீட்டுக்கு வாசலில் தான் இது வந்து நடந்திருக்கு. பொதுவாகவே இங்கிலீஷ்காரங்க வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோர்பெல் கேமரான்னு இருக்கும். நீங்கள் பல வீடியோக்களில் பார்த்துருக்கலாம், பல படங்கள்லையுமே பார்த்துருக்கலாம். அவங்க வந்து வாசலில் வந்து ஒரு கேமரா வந்து தொங்க விட்டுருப்பாங்க. யாராவது முன்னாடி வந்து நின்னாலோ இல்லை ஏதாவது பேக்கேஜ் ஏதாவது டெலிவரி பண்ணாலும் அவங்களுக்கு உடனடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும், அவங்க மொபைலுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவர் வந்து ஒரு பேக்கேஜை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. யார்? அந்த வீட்டோடைய ஓனர் ஓமர். அந்த பேக்கேஜும் வந்திருக்கு, அவர் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்திருக்கு. ஆனால் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது வந்து அவருக்கு சுத்தமாக தெரியல. Because ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் மெய் வந்து தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்திட்டு இருந்தனால அந்த நோட்டிஃபிகேஷன் அவர் மறந்துட்டார்.
பிசினஸ்னு வந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வெளியில் வந்து பார்த்தா, என்னடா பேக்கேஜ் நம்ம ஆர்டர் பண்ணவே வரலையேன்னு பார்த்தா அது காணும். சரி, காத்தோட காத்தா அடிச்சுட்டு போயிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் மொபைல் வந்து சும்மா நோண்டிட்டு இருக்கும்போது இந்த பார்சல் வந்திருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது வந்து அப்பதான் அவர் கவனிக்கிறார். இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வேலை செஞ்சனால கவனிக்காம போயிட்டார் இல்லையா. சரி ஓகே, இப்பயாவது வந்துச்சே, நம்ம இப்பயாவது பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, டோர் பெல் கேமரால நம்ம செக் பண்ணிடலாம், யார் வந்திருக்காங்க, அதாவது எந்த டெலிவரி மேன் வந்திருக்கான், வழக்கமானவனா இல்லை புதுசா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் ஆர்டர் பண்ண டெலிவரியோ டெலிவரி மேன் வந்துட்டு அங்கே வச்சுட்டு போயிட்டாப்ல. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் யாருமே இல்லை, ஒரே ஒரு குப்பை பேக் தான் ஓரமாக இருக்குது. அண்ட் இவருடைய பேக்கேஜும் பார்த்தீங்கன்னா கதவு ஓரமாக இருக்குது. சரின்னு இவரும் உத்து உத்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. எப்படிடா காணாமல் போச்சு, காற்று அடிச்ச மாதிரின்னு தெரியலையா அப்படின்னு பார்க்கும்போது அந்த குப்பை பேக் வந்து மொல்லமாக வந்து நகர ஆரம்பிக்குது. இவருக்கு அதை பார்த்தோன்னே ஷாக்கு, என்னடா அது குப்பை பேக் நகருதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தா குப்பை பேக்குக்கு ரெண்டு பக்கமும் கால் இருக்குது, ஷூ மட்டும் தெரியுது. ஸோ அப்படியே மொல்லமாக மொல்லமாக நகர்ந்து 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 வந்து அந்த டோர் பக்கத்தில் இருக்கிற அந்த பேக்கேஜ் அந்த குப்பை பேக்கில் இருக்கிறவன் வந்து திருடிட்டு போயிட்டான். கடைசி வரைக்கும் அந்த கேமரா கேப்சர் பண்ண வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த திருடன் வந்து தன்னுடைய உண்மையான முகத்தை காமிக்கவே இல்லை. அந்த குப்பை பேக்கோடயே இருந்து குப்பை பேக்கோடயே அந்த பேக்கேஜை திருடிட்டு அவன் பாட்டு அப்படியே மொல்லமாக வந்து ஆமை மாதிரி நடந்து போயிட்டான். இந்த செய்தியை வந்து இவர் வந்து நியூஸுக்கு வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அங்கே தான் இது எல்லாமே சொல்லிட்டு இருந்திருக்காரு, நான் வந்து இதை வந்து கவனிக்கல, வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து சிலர் வந்து ஏங்க நீங்கள் இதை வந்து ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க, ரிப்போர்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லைங்க வந்த பார்சல் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சார்ஜர் தான், அது வெறும் பத்து டாலர் தான், அது ஒரு பெரிய காசே கிடையாது.
என்னுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி.
சரி, இது எதுக்கு நம்ம வந்துட்டு மாட்டி விட்டு இவனை போய் கண்டுபிடிக்கணும், நம்ம வந்து போலீஸ்க்கு வந்து தொந்தரவு பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நான் எப்படிப்பட்ட பர்சனா, நான் ரொம்பவே லைட்டாக தாங்க எல்லாத்தையுமே எடுத்துக்குவேன். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் எடுத்துப்பேன், நெகட்டிவாக எதையுமே பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
படைக்கு படைக்கலடி படைக்கல, மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
ஏன் அதை ஒருத்தங்கள்ட்ட நான் வந்து பகிர்ந்துக்கவும் மாட்டேன். அதனால இது எனக்கு ஒரு பெரிய விஷயமாவும் தெரியல. எல்லாத்துக்கும் மேலே இது எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது, நான் நல்லா சிரிச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டாருங்க. இதுதான் இப்போ வலைத்தளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இவரை பற்றியும் இந்த திருட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.